நாங்கள் ஒரு சர்க்குலேஷனும் பண்ணியிருக்கிறோம். ரோட்டரி கவர்னராக பதவி ஏற்பு விழான்னு நீங்க அதுல பார்த்துருப்பீங்க. இந்த பதவி ஏற்பு விழா ஒரு முக்கியமான ஒரு அம்சம்தான், அதில் இல்லைன்னு சொல்ல. ஆனா அந்த காலத்துல, அந்த காலகட்டத்தில் ஒன்னாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சேர்ந்தவர், திருச்சூர் மாநிலத்தை சேர்ந்தவர். அவர் திருச்சூர்ல இருந்து அவர் பேஸ் அவருக்கு திருச்சூர். அந்த இடத்துல இருந்து வந்து பதவி பிராமணம் பண்ணி வைக்க போறாரு. அப்படி இந்த விழாயில நான் வந்து ஒன்னாம் தேதி ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு மணி அளவில் கோவையில் ஈச்சனாரியில் உள்ள செல்வ மகாலில் என்னுடைய ரோட்டரி கவர்னர் பதவி ஏற்பு விழா நடக்கவிருக்கிறது. என்னுடைய பெயர் என் சுந்தரவடிவேலு. நான் ரோட்டரி கவர்னராக Rotary International District three two zero one அப்படின்ற அந்த ஒரு நிலப்பரப்பில் உள்ள ரோட்டரி கிளப்புகளுக்கு கவர்னர் ஆவதற்கு வேண்டிய பதவியேற்பு விழா அன்று. இந்த Rotary International District three two zero one அப்படின்ற அந்த நில பரப்பளவு எது என்றால், கோவை மாநகரம், கேரளாவில் உள்ள பாலகாட், திருச்சூர், எர்ணாகுளம், கொச்சின், மூவாட்டுப்புழா, இடுக்கி டிஸ்ட்ரிக்ட் ஆகிய இடங்களாகும். இந்த இடங்களில் நூத்தி எழுபத்தி ஆறு ரோட்டரி கிளப்புகள் இருக்கின்றன. இவற்றில் எட்டாயிரத்திற்கு மேற்பட்ட மெம்பர்ஸ் இந்த ரோட்டரி ஆர்கனைசேஷன்ல இருக்கிறாங்க. இந்த Rotary District three two zero one ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு ஆகிய வருடத்திற்கு நாலு முக்கியமான ப்ராஜெக்ட்ஸ்களை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அவை என்னவென்றால், தோடாஸ், நீலகிரியில் உள்ள தோடாஸ் ட்ரைபல்ஸ்க்கு ஹவுசிங் ப்ராஜெக்டுகள் முக்கியமாக எடுத்திருக்கிறோம். இரண்டாவதாக கௌசிகா ரிவர், கௌசிகா நதி ரீக்ளைமிங் ரீஜுனிவேட்டிங் ப்ராஜெக்ட் என்று எடுத்திருக்கிறோம். இந்த கௌசிகா நதி எங்கு இருக்கின்றது என்றால், நம்முடைய கோவை மாநகரத்திற்கு மேற்கிலே குருடிமலை அடிவாரத்தில் இருந்து திருப்பூர் மற்றும் ஈரோடு நொய்யலும் காவேரியும் சேரக்கூடிய இடத்திலே போய் சேருகின்றது. இது மொத்தமாக ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் நீளம் உள்ளது. இது பல இடங்களில் குறுகி பல இடங்களில் மேடுகளாகி அந்த நதி சரியாக உற்பத்தியாகி அது போக வேண்டிய இடத்திற்கு போக முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த நதியை எங்கெல்லாம் தடைப்பட்டிருக்கிறதோ அதை முழுதாக எடுத்து அந்த நதி முன்மாதிரி நல்ல முறையிலே நதியாக ஓட இருக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தலாம் என்று எங்களுடைய இரண்டாவது முக்கிய.